ராம்கி, இப்போ வந்து முதலமைச்சரும் 200 200 வெல்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பக்கம் எடப்பாடியும் அதே 200 அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காரு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் பேசும்போது அதிமுக ஆட்சி அமைத்தே தீரும் 2026 அப்படின்றாரு. உங்க பார்வை என்னதுல?
இன்னைக்கு செயற்குழு தீர்மானங்கள் மொத்தம் 12 தீர்மானங்கள்ல ஒரு 6-7 தீர்மானங்கள் வந்து மத்திய பாஜக அரசுக்கு எதிரான தீர்மானங்கள். ஸோ அதிலிருந்தே வந்து பாஜக எதிர்ப்பு என்கிறதில் ரொம்ப உறுதியாக திமுக அரசு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. திமுகங்கிற கட்சி வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஆயுதத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல போகிறது. ஸோ அது அவங்களுக்கு ஒரு பெரிய கம்ஃபர்ட் ஜோன். அதை வந்து இன்றைக்கி சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து பாஜக சம்மந்தமான எது வந்தாலும் ஒரு ஸ்கொயர் கட் ஆகிற மாதிரி ரொம்ப எளிதாக விளையாட முடியும் அவங்களால. அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது, அதுக்கான தொடர்ந்து அதுக்கான வெற்றிகளும் கிடைச்சிருக்கு. ஆனால் அதே போல் அதிமுக எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு சிக்கல். ஏன்னா நீங்கள் வந்து டங்ஸ்டன் விவகாரத்துலேருந்து ஆரம்பித்து பல விஷயங்களில் இப்போ நீங்கள் குறிப்பாக ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம்.
இல்ல சார், அதே தானே முதலமைச்சர் அந்த விஷயத்தையும் கேட்டிருக்காரு இல்ல. இன்னைக்கு வந்து மோடியை எதிர்க்கக்கூடிய, வெளிப்படையாக எதிர்க்கக்கூடிய துணிச்சல் அப்படிங்கிறது எடப்பாடிக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வியும் முன் வச்சிருக்காரு.
இல்லை, அதுதான் அங்கே தான் ஒரு சிக்கல் வரும். என்னென்னா நீங்கள் இது வேங்கை வயல்லேருந்து டங்ஸ்டன்லேருந்து இந்த விஷயங்களை வந்து இதில் வந்து பாஜக ஸ்கோர் பண்ண முடியாது, பாஜகவை நோக்கி நீங்கள் பால் திருப்பவும் முடியாது. இந்த இடத்துல வந்து இங்கே வந்து ஸ்கோர் பண்ணுற இடத்தில் எடப்பாடி இருக்கிறார். இப்போ எடப்பாடிக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். வேங்கை வயலை வந்து நீங்கள் எப்படி பாஜகவோட சம்பந்தப்படுத்துவீங்க? இல்லை டங்ஸ்டனை எப்படி நீங்கள் பாஜக கொண்டு போவீங்க? ஏன்னா டங்ஸ்டன் விஷயத்தில் வந்து எடப்பாடி எழுப்புறது கேள்வி ரொம்ப மிக முக்கியமானது. நீங்கள்
நாடாளுமன்றத்தில் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு ஆதரவு அளிச்சதா இல்லையா அதிமுக? அதை மட்டும் சொல்லுங்க.
என்னத்துக்கு ஆதரவு அளித்தாங்க?
டங்ஸ்டன் அந்த திட்டத்துக்கு, சுரங்கத்தை கொண்டு வர திட்டத்துக்கு அதிமுக ஆதரவாக வாக்களித்ததா இல்லையா?
டங்ஸ்டனுக்கு ஆதரவாக வாக்களித்தாதா அப்படிங்கிறது வந்து அவர் ஸ்ரீதர் சொல்லுவார்.
ஏங்க பேப்பர் படிங்க, எல்லாமே ஆதாரங்களும் வைக்கப்பட்டிருக்குங்க, பேப்பர் படிங்க.
அவங்க ஆதரவாக வாக்களித்தது கனிம திருத்த சட்டங்களுக்கு இல்ல அதிமுக
அண்ணா, அதாவது அந்த ஆதரிச்ச எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு எதிராக திருப்புவாரா? ஏதாவது லாஜிக் இருக்கா?
இல்ல டங்ஸ்டன் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்ததா எனக்கு நினைவு இல்லை. அதை வந்து அதிமுக சொல்லிட்டோம். அவங்க கொண்டு வந்தது கனிம திருத்த சட்டம் தான். அந்த திருத்த சட்டத்தை அதிமுக ஆதரித்தது என்றது உண்மை என்றால் அது சரியான விஷயத்தை தான் செய்திருக்கிறார்கள்.
அதுக்கு கீழே தாங்க இது வருது, அந்த திட்டத்துக்கு கீழே தான் இது வருது.
ஏன்னா கனிம திருத்த சட்டத்தை ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடுறேன், நீங்க பேசுங்க.
மாநில அரசு அனுமதி இல்லாமல் சுரங்கங்களை வந்து ஒன்றிய அரசு வந்து அமைக்கலாம்ங்கிறது அந்த திட்டத்துக்கு கீழே தான் இது வருது.
நான்
அதை அன்னைக்கு திமுக எதிர்த்தது, திமுக அன்னைக்கே எதிர்த்தது.
முரண்படவே இல்லை.
சரி வாங்க, இதுக்குள்ள வாங்க, இதுக்குள்ள வாங்க.
கனிம திருத்த சட்டத்தை அதிமுக ஆதரித்தது உண்மை என்றால் அவங்க சரியான செயலைத்தான் செய்திருக்கிறார்கள்.
உண்மை.
ஏனால் கனிம வள திருத்த சட்டங்கிறது காலத்தின் தேவை.
அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி ஸ்டேட்மெண்ட் இன்வாலிட் அப்படின்னு சொல்றேன்.
இல்ல, அது காலத்தின் தேவை.
அது உண்மை. அவங்க ஆதரிச்சாங்கிறதுக்கு சான்று வேணும்னா இந்த ஷோ முடிஞ்சோட உங்களுக்கு போட்டு காட்ட சொல்றேன்.
இல்ல, நீங்க தான் முன்னுக்கு பின்னு புரணா சொல்றீங்க. இது கனிம திருத்த சட்டத்தை அதிமுக ஆதரித்தால் அவங்க சரியான செயல்
ஏங்க ஊரே பேசி முடிச்ச விஷயத்த தூங்கி எந்திரிச்சு வந்து கேட்டீங்கன்னா என்ன
இல்ல இல்ல
செய்திருக்கிறதா அர்த்தம்.
பண்றது?
ராம்கி இதை வந்து பேசியாச்சு, இதை பல முறை பேசியாச்சு, வாங்க விஷயத்துக்கு வாங்க.
சரி சரி, ஓகே, சரி. நம்ம இந்த அரசியல் கணக்கே வரலாம். இப்ப நம்ம வந்து நீங்க வந்து இந்த சதவீத கணக்குகள்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க ஆதவ் அர்ஜுனா எபிசோடு வரைக்கும் பாருங்க, என்ன சொல்றாங்கன்னா திமுகவுக்கு 25% வாக்குகள் இருக்கு, அதிமுக 20% வாக்குகள். இதுதான் வந்து அவங்களுடைய அடிப்படை ஆதார வங்கி. இது இதுக்கு மேல வருகிற வாக்குகள் எல்லாமே எப்படின்னா கூட்டணி கட்சிகளை கொண்டு வருகிற வாக்கு, அவங்க ஓட்டர் ஆன்சர் வாக்கு, அந்த அரசியல் சூழல், ஆட்சிக்கு எதிரான மனோபாவம், அந்தந்த அந்த அந்த கடைசி நேரத்தில் முடிவெடுக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை, இதையெல்லாம் பொறுத்து தான் ஒரு 20% வாக்குகள் திமுகவுக்கு வெற்றி பெற வாய்ப்புள்ள ஒரு கூட்டணின்னு சொன்னா அவங்க நிறைய வாக்காளர்கள் வருவாங்க. ஸோ அந்த கணக்கு தான் மாறுபடும். அடிப்படையில் ஒரு 5% தான் லீடிங்ல திமுக இருக்குது. இதுதான் கள நிலவரம். நீங்க இந்த கூட்டணி கட்சிகளை வந்து நீங்க கவுண்ட் பண்ணாம நீங்க பேசுறது ரொம்ப தவறான விஷயம். நீங்க இன்னைக்கு பேசும்போது கூட அதிமுக தவிர்த்த எதிர்கட்சிகளை ரொம்ப அரைவேக்காடு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடந்து போக முடியாது.
ஒரு சின்ன குறுக்கீடு, ஒரு சின்ன குறுக்கீடு, இல்லை ஒரு சின்ன குறுக்கீடு ராம்கி, இது முதலமைச்சரோட ராம்கி ஒரு கிளாரிபிகேஷன், ராம்கி ஒரு கிளாரிபிகேஷன்.
அந்த பக்கத்துல இருக்க அரசியல் கட்சிகள் கூட இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு முதலமைச்சர் வந்து இந்த வெற்றியை எங்க கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து பெறுவோம்னு அவருடைய உரையில தெளிவா சொல்றாரு. கூட்டணி கட்சிகளை எங்க கணக்கில் எடுத்துக்கல, இந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு தான் உரையில திட்ட தெளிவா சொல்றாரு.
இல்ல, நான் சொல்றது நீங்க வந்து அதிமுக தவிர்த்த மற்ற எதிர்கட்சிகளுடைய அரசியல் அரைவேக்காடு அரசியல் அப்படின்னு சொல்றது ரொம்ப கடுமையான விமர்சனம். ஏன்னா அந்த நீங்க அதிமுக தவிர்த்த மற்ற எதிர்கட்சிகள் கூட உங்க கூட்டணியில வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அந்த கட்சிகள் அதிமுக தவிர்த்த மற்ற கட்சிகள் நீங்க சொல்ற அது vijay ஆகட்டும், சீமான் ஆகட்டும்,
கூட்டணி கட்சி எப்படிங்க எதிர்கட்சியாகும்? சார் இது என்னங்க இது?
முடிக்கட்டும் முடிக்கட்டும் விடுங்க அவரு.
கூட்டணி கட்சி எதிர்கட்சியா?
பாமக ஆகட்டும், பாஜக ஆகட்டும் விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்க அரைவேக்காடு அரசியல் சொல்லி தடுத்த முடியாது.
நாங்க அதிமுகவை bjp சொல்றோம்.
அவங்களுடைய கணக்குகளும் ரொம்ப மிக முக்கியம். அது வந்து களத்தில் வேறு விதமான முடிவுகளை தரும். ஸோ அதையும் நீங்க கன்சிடர் பண்ணணும். ரெண்டாவது, நீங்க உங்க திமுக கூட்டணியை எடுத்துங்களா. திமுக வந்து 2019 இதே திமுக கூட்டணி இன்டாக்டா தமிழ்நாட்டில் நீண்ட காலம் இன்டாக்டா இருக்கிற ஒரே கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி தான். 2019 அவங்க பெற்ற வாக்கு சதவீதம் 53%, 2019 53, 2024 47% தான். அப்போ ஒரு 6% வாக்கு குறையுது இருக்குல்ல, ஒரே கூட்டணி தான். அப்போ 6% வாக்குகள் குறைந்தது என்னங்கிறத அதை தான் திமுக பேச வேண்டும். அதிமுக 2019 பாஜக கூட கூட்டணியில் இருந்தாங்க. பாஜக கூட்டணியில் இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக வாக்குகள் குறையும். அவங்க இப்ப 2024 இருக்கும்போது அவங்களுக்கு வந்து 23% கிடைச்சதெல்லாம் ஆச்சரியமே இல்லை. அவங்களுக்கு ஒரு 8% வாக்குகள் குறைந்து விட்டது. அதுக்கு ஒன்றும் தெரியல. அதையெல்லாம் மீறி தான் அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு 8% வாக்குகள் குறைந்தாலும் பரவாயில்ல, எங்களுடைய தனித்தன்மை முக்கியம் அப்படிங்கிறாங்க.
இல்ல சார், சார் சார் அவங்க வாக்கு சதவீதம் குறைஞ்சதை பத்திலாம் யாரும் கேட்கல. ஆனா எங்களோட வாக்கு சதவீதம் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பொய்யா ஒரு கணக்கை சொன்னார்ல, அதை தான் இன்னைக்கு முதலமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்காரு.
இல்ல, அந்த கணக்குகளே நான் போவேணான்னு சொல்றேன் நான். நீங்க அந்த கணக்குகளே போன அந்த கணக்குகள்
ஏன் போக வேண்டாம்?
ஏன் போக வேணாம்?
இன்னைக்கு இல்ல, அந்த கணக்குகள்
உங்களுக்கு அசௌகரியமா இருக்குன்னா
இல்ல இல்ல ராம்கி, ஏன் போக வேண்டாம்?
சிதறடிக்கப்படும்.
இல்ல இல்ல இல்ல, எடப்பாடி ஒரு கணக்கு சொல்றாரு, அந்த
ஏங்க போக வேணாம்?
அவரு
கணக்குக்கு இவர் வந்து ஒரு பதில் சொல்றாரு முதலமைச்சர். நீங்க கணக்குக்குள்ளேயே போக வேண்டான்றீங்க, ஏன் போக வேண்டாம்?
ஏன் ஸ்ரீதர் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்க ஏன் குறுக்கிடவே இல்லை? ஸ்ரீதர் என்ன சொன்னாரு, நீங்க புது பிளேயர்ஸ் வந்திருக்காங்கன்னாரு. vijay பத்தி சொன்னாங்க, சீமான் பத்தி சொன்னாங்க, பாமக வெளில இருக்கு, பாஜக அவங்களா இருக்குது, இவர்களால் எந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்ப இவர்கள் கூட்டணியில் வந்தாலோ இல்லை இவர்கள் கூட்டணி மாறினாலோ கண்டிப்பா மாற்றம் இருக்கும்.
இல்லை, ஒரே ஒரு விஷயம்.
அதுல நீங்க மாறதான் செய்யும், வாக்குகள் வித்தியாசம் மாறதான் செய்யும்.
அவர் ஆசையை
நீங்க
சரி சரி,
வெளிப்படுத்துறாருங்க, அவர் ஆசைப்படுறாரு, விடுங்க.
அதிமுக வாக்குகள் எப்படிங்க நீங்க சொல்லிக்க முடியும்? அதிமுக வாக்குகள் இதுதான் எப்படி நீங்க உறுதியா சொல்ல முடியும்?
இல்லை, ஒரே ஒரு விஷயம்.
முடிச்சிட்டோம்.
நான் எனக்கு இந்த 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 கணக்குகள் இன்றைக்கு உறுதியாக இருக்கும், எடுபடுமா? நீங்க அடுத்த 15 மாதங்கள்ல ஏதாவது மாற்றம் வருமா? இந்த வாக்குகளை வைத்து நீங்க உங்களோட அரசியல் ஸ்ட்ராட்டஜி எடுக்கும்.
சரி,
இதை அதிமுகவே செய்யாது. அதிமுகவே கூட்டணி நோக்கி போயிட்டு இருக்குது. நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை
அவங்க போறாங்க, அவங்க கிட்ட தான் யாரும் வரல.
அதிமுக வாக்குகள் குறைந்து விட்டது குறைந்து விட்டதுன்னா அவங்களே வந்து அவங்களுடைய வாக்கு வங்கியை வச்சு அரசியல் செய்யல.
சுமன் கவி உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் குறுக்கிறாரு, ஒரே ஒரு விஷயம் குறுக்கிடுறாரு சுமன் கவி குறுக்கிடுறாரு உங்ககிட்ட.
ம் ம் ம்
இல்லை, இளைஞர்கள் வாக்குகள், ரசிகர்கள் வாக்குகள், நடிகர்களுக்கு இருக்கிற இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? நடிகர்களை நம்பி அந்த அந்த ரசிகர்கள் போடுகிற வாக்குங்கிறது எந்த கட்சியோட வாக்கு? காலங்காலமாக அது எம்ஜிஆர் கட்சிக்கு, அது ஜெயலலிதாவுக்கு வந்து சேர்ந்தது.
சரி
அந்த ஸ்பெசிஃபிக்கான அந்த முகம் வந்து இப்போ இல்லை. அப்படி பிரிஞ்சு போகிறதா இருந்தால் கூட அதிமுக வாக்கு தான் போகும், சரிங்களா?
சரி, ஓகே.
இன்னொரு முக்கியமான விஷயம், சார் சொல்லும்போது கூட சொன்னாங்க, இவங்க முதல்ல அதிமுகவை நம்பி எதிர்கொள்ளணும். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, vijay வந்திருக்கிறாரு, எது அதாவது
சரி, அவர் முடிச்சிட்டோம், ராம்கி முடிச்சிட்டு நீங்க பேசலாம். ராம்கி
vijay வந்து திமுகவோட இளைஞர்கள் வாக்குகள்ல பாதிப்பை ஏற்படுத்துவாரா மாட்டாரா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வி விடை தெரிந்தால் நீங்க போதும்
மாட்டாருங்க,
வாய்ப்பில்லை,
மாட்டாரு
மாட்டாரு, வாய்ப்பு இல்லை
வாய்ப்பில்லை.
இல்லையா?
ராஜா.
மாட்டாரு அப்படின்ட்டாங்க. சரி.